අපි රේගුවේ වාහන ආනයනය කිරීමේදී 15%ක ඩිප්‍රිසියේෂන් එකක් ලබා දෙනවා යූස් වෙහිකල් නම් කියන කැටගරි එකට.
நாம் சுங்கத்தின் ஊடாக வாகனங்களை இறக்குமதி செய்யும் போது 100க்கு 25% பாவித்த வாகனங்கள் என்பதற்கு அமைவாக டிப்ரிசியேஷன் தருகின்றனர்.
එතකොට මේ යූස් වෙහිකල් කියන කැටගරි එකේ එනවා කතානායකතුමනි කිලෝමීටර් 5ක් දුවපු වාහන, දවස් 3ක් වයස වාහන.
அவ்வாறு இருக்கும்போது பாவனை செய்த வாகனம் என்ற அடிப்படையில் 5 கிலோமீட்டர் பாவித்த வாகனம், 3 நாட்கள் பயன்படுத்திய வாகனம், ஆனால் 100க்கு 15% வரி குறைக்கப்பட்டே இது இன்வாய்ஸ் பண்ணப்படுகிறது.
හැබැයි 15%ක් කෙලින්ම බදු සඳහා අඩු කරලා තමයි ඉන්වොයිස් කරන්නේ. එතකොට එතනදී අපි ඇහුවාම ඇයි මෙහෙම වෙන්නේ කියලා, ඔවුන් කිව්වා නෑ නෑ මේක කලින් තිබිච්ච නීතියක්.
ஏன் இவ்வாறு நடக்கிறது என கேட்கும் போது இது முன்னர் இருந்த சட்டம் என்று கூறுகின்றனர்.
නමුත් මේ නීතිය අනුව එක්කෝ 15%ක් අඩු වෙන්න ඕනේ, එහෙම නැත්නම් ඉන්වොයිස් වැලියු එක, ට්‍රාන්සැක්ෂන් වැලියු එකට වදින්න ඕනේ.
ஆனால் இந்த சட்டத்தின் கீழ் அவ்வாறு செய்வதென்றால் 100க்கு 15% வழங்க வேண்டும் அல்லது டிரான்சாக்சன் வேல்யூவில் பதிவாக வேண்டும்.
ඉතින් අපි නියෝග කරා රැන්ඩම් සාම්පල් එකක් අරන් දවස් 3ක මේක දේ බලන්න කියලා.
நாம் 3 நாட்களாக எழுந்தமானமாக மாதிரிகளை பரிசோதித்தோம். எழுந்தமான சோதனைகளுக்காக நான் 500 வாகனங்களை கொண்டு வருமாறு கூறினேன்.
රැන්ඩම් සාම්පල් එකට මං යෝජනා කරා වාහන 500ක් ගන්න කියලා. මේ වාහන 500 රැන්ඩම් සාම්පල් එකෙන් අරගෙන බැලුවාම කරු කතානායකතුමනි මැයි 21, 22, 23 කියන දවස්වල අපිට දැනගත්ත දේ තමයි 88ක් වාහන 194ක් 500න් අර පරණ වාහන හැටියට ගෙනල්ලා තියෙන එව්වා.
இந்த எழுந்தமானமான மாதிரிகளை 3 நாட்கள் எடுத்து பார்த்தால் மே மாதத்தில் 21, 22, 23 திகதிகளில் கொண்டு வந்தோம். அதன் அடிப்படையில் 194 வாகனங்களை கொண்டு வந்தோம். அந்த 194 வாகனங்களில் 171 வாகனங்கள் 18 கிலோமீட்டருக்கு குறைவான வாகனங்களே உள்ளன.
ඒවායින් වාහන 171ක්, ඒ කියන්නේ 194න් 171ක් කිලෝමීටර් 1000ට අඩුයි.
அதன் அடிப்படையில் 3 நாட்களும் இந்த வாகனத்தை கொண்டு வந்ததில் 257 மில்லியன் நட்டம் ஏற்பட்டுள்ளது.
ඔහොම බලාගෙන යනකොට ඒ දවස් තුනට අපි ගත්ත අහඹු නියැදියේ රජයට පාඩුව අපිට වාර්තා කරපු ආකාරයට මුදල් අමාත්‍යාංශයෙන් රුපියල් මිලියන 257.
இதனால் மீண்டும் இதனை சோதித்து பார்க்குமாறு கூறினோம். இவ்வாறு எழுந்தமானமாக 3 நாட்களில் 100க்கு 15% இறக்குமதியில் 250 மில்லியன் நட்டம் ஏற்படுமாக இருந்தால் தொடர்ச்சியாக இறக்குமதி செய்தால் எவ்வளவு நட்டம் ஏற்படும் என்பதனை தாங்கள் அறிந்து கொள்ளவே இதனை தெரியப்படுத்தினேன்.
දැන් මෙතන මේක හරි ලොකු ප්‍රශ්නයක්. එතකොට එහෙම ඉතින් ඒ නිසා මම ඔබතුමාගේ දැන ගැනීම පිණිස මෙතන සඳහන් කරේ අපි ඒ සම්බන්ධයෙන් නැවත සොයා බලමින් ඉන්නවා.